அறுபத்தி என் சிரம் மண்ணுருண்டாலும் உருளும், உன் நெற்றியும் முழங்காலும் மண் தொடா மண்டியிடும்.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Historical ஃபிலிம்னா வெறும் வார் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம். இதில் வந்து என்னன்னா அந்த துரோகம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. Suriya வுடைய நடிப்பு தீனி போடுற மாதிரி இருக்கு. இந்த படத்துலையுமே Suriya வோட நடிப்பை யாருமே எந்த இடத்துலையுமே குறை சொல்ல மாட்டாங்க. அவர் ஃபுல்லஸ்ட்டு கொடுத்துட்டாரு. இன்னும் சொல்ல போனால் ரொம்ப வித்தியாசமான Suriya நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு பெரிய டெக்னாலஜி இருக்கிற ஒரு ஏரியா வந்து ஒரு ஆயிரத்தி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு தீவுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். இது ரெண்டுக்கும் நடுவில் கனெக்டா ஒரு கனெக்டிங் ஃபேக்டர் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆங்கிள் இன்ஸ்பிரேஷன்ல தான் இந்த கதை எல்லாமே இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ப்ரெசென்ட்ல ஒரு ஸ்டோரி, அந்த ஏரோப்ளேன் அந்த மாதிரி ஒரு அட்டாக் பண்ற ஒரு விஷயம். ஸோ இந்த ஆங்கிள் தான் இந்த கதையை நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க.
வேள்பாரி இன்னும் சில திரைப்படங்களோட ஒப்பிட்டு பேசணும். ஏன்னா அந்த ட்ரெய்லர்ல வந்த காட்சிகள்லாம் அப்படி இருக்குன்னு.
ஆமா,
படத்துல உண்மையாவே வேள்பாரி அதெல்லாம் இருக்கு.
அக்யூரேட்டாக சொல்லணும்னா படத்தில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயம் என்னன்னா ஆர்ட் ஒர்க். ஜென்ரலாக வந்து ஆர்ட் ஒர்க் அப்படின்னும் போது நம்ம கண்ணுக்கு தெரியாது. பட் பாஸ்ட்ல எடுக்கும்போது டெக்னிக்கலாக இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு கத்தி இரும்புல இருந்துச்சா மரத்தில் இருந்துச்சா எந்த காலகட்டத்தில் வந்துச்சுங்கிற வரைக்கும் நீங்கள் ரிசர்ச் எடுத்தா அதை தாண்டி ஏதோ ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இன்னொன்று சில விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணியிருக்க அந்த ஆர்ட் ஒர்க்கு நல்லா இருந்துச்சு.
அந்த மாதிரி என்னெல்லாம் ரொம்ப ரிசர்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பாக்குறீங்க?
Suriya ஒரு ஷார்ட்ல வந்து யானை தந்தத்தை வச்சு அடிக்கிற மாதிரியான ஒரு ஷாட் இருக்கும். இதுக்கு முன்னாடி சிறுத்தை சிவா படங்கள் ஒவ்வொரு படங்களுக்குமே வந்து ஒரு ஜான்ராவை கைப்பிடிப்பார். அவருடைய படத்துல பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷ்னல் வேல்யூ.
ஸோ இந்த படத்துலையும் அதை ஒர்க் அவுட் பண்ணியிருக்கு.
அந்த எமோஷ்னல் வேல்யூ இந்த படத்துலையும் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லலாம். செகண்ட் ஹாஃப்க்கு வில்லன் யார் அப்படிங்கிறது நமக்கு வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது ஒரு ஹைப்பான ஒரு மாசாக வந்து அவங்க கொடுத்துருக்காங்க.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட சினிமா விமர்சகர் பத்திரிகையாளருமான sivabalan இருக்கார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
kanguva இன்னைக்கு வெற்றிகரமா வெளியாகி ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க அதை பத்தி. அந்த படம் பேச வர வரலாற்று பின்னணி என்னவா இருக்கு?
அதாவது அது நிகழ்காலத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. அதே மாதிரி கடந்த காலங்களில் கற்பனையாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. இதற்கு ரெண்டுக்குமே நிலவு தான் சாட்சி அப்படிங்கிற மாதிரியான அந்த கதைக்களம் அப்படித்தான் நடக்குது. ஸோ ஒரு நிலாவுக்கு ஆண்டாண்டு காலமாக பார்த்துக்கிட்டு இருக்க நிலாவுக்கு எது சரி எது தவறு அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறதுல ஒரு புனைவு கதையாக தான் அதில் சொல்லியிருக்காங்க. அந்த புனைவு கதையில் ஒரு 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 மக்கள், ஒரு இன மக்கள், அவங்களுக்கு ஒரு பெரிய அழிவு ஏற்படுற மாதிரியான ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதை வந்து ஒரு அந்த அந்த இன மக்களில் ஒருத்தன் எப்படி காப்பாற்ற போகிறான் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் தான் அந்த கதை ஆரம்பிக்கும்.
இப்போ புனைவு கதை தானா, இல்லை வரலாற்றுல ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் அடிப்படையில சில விஷயங்கள் பேசியிருக்காங்க?
ஆமாம், இல்லை இது புனைவு கதை தான். வரலாற்றுங்கிறதுலே ச நிறைய திரிபான விஷயங்கள் இருக்கும் இல்லையா?
ம்.
அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. நம்ம முன்னாடியே பேசின மாதிரி வேள்பாரியிலிருந்து ஒரு சில அ ஷார்ட்ஸ்லாம் எடுத்து அதெல்லாம் உள்ள வச்சிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அதே மாரி இப்போ ஒரு நம்ம இன்னும் கற்பனைகளா நெறைய கதைகள் இருக்கும். ஒரு காட்டுக்குள்ள, ஒரு தீவுக்குள்ள ஒரு விஷயம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா?
ம். ம், ம்.
இப்போ அந்த மாதிரியான தீவு சார்ந்த விஷயங்கள், அங்க நடக்கிற பிரச்சனைகள் என்ன? அ பொதுவா ஒரு இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்கு அ மற்ற வெளிநாடுகள்லேருந்து வரவங்க எப்படியெல்லாம் நம்ம ஊர ஆக்கிரமிச்சிருப்பாங்கன்ற ஒரு கற்பனை இருக்கு இல்லையா? அத வந்து இதுல கொஞ்சம் அத சொல்ல முற்பட்டுருக்காங்க.
ஓ! இப்போ ஒரு குழு மக்கள் இருக்காங்க. அவங்க வாழ்ந்த ஒரு விவரத்த சொல்லுதுன்னா, ஏற்கனவே அந்த வாழ்ந்த மக்கள் தான் அதிலிருந்து சில விஷயங்கள எடுத்துக்கிட்டு கையாண்டுருக்காங்க.
இல்ல. அப்படி நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அங்க இந்த மாதிரி வாழ்ந்த மக்கள் அப்படிங்கிறது இது ஃபுல் அண்ட் ஃபுல் கற்பனை தான்.
ம். ஓ!
அ முழுமையாவே இது கற்பனை தான்.
முழுமையான கற்பனை தான்.
இந்த மாதிரி இந்த இந்த இன மக்கள் இப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா, ஆனா அவங்களே வந்து ஒரு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கேட்டகரைஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
அ ஒவ்வொரு இன மக்களும் அவங்களுடைய குணாதிசயம் என்ன? அவங்களுடைய தொழில் என்ன? அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ஆரம்பத்திலேயே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒண்ணு சொல்லிர்றாங்க. ஸோ சொல்றதுனால நமக்கு என்ன அப்படின்னும்போது, ஓகே இந்த இன மக்கள் இப்படித்தான் இருக்க போறாங்க. இந்த இன மக்கள் இப்படித்தான் இருக்க போறாங்க. அப்படிங்கிறத நம்மளால ஈஸியா அத புரிஞ்சுக்க முடியும்.
இப்ப நம்ம ஏற்கனவே பேசும்போது சில படங்களுடைய தழுவலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும் அப்படின்ற மாரி இன்ஸ்பயர் ஆயிருக்காங்கன்னு.
ம். ம்.
அந்த மாரி படங்களும் கையாண்டுருக்காங்க.
ஆமா. இதுல நெறைய ரெஃபரன்ஸஸ் இருக்கு.
ம்.
ரெஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லணும்னா, ஆ ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ்ன்னு ஒரு வெப் சீரிஸ் இருக்கும்.
ம்.
அதுல வந்து ஒரு ஒரு சின்ன குழந்தை போர்ஷன் ஒண்ணு வரும். அ அந்த பொண்ணு அப்நார்மலா இருக்கும். அது ஏன் அப்நார்மலா இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டோரியே அப்படியே டிராவல் ஆகும்.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன்ல தான். ஸோ ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் அப்படிங்கிறதுலருந்து ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் இருக்கு. அப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த எக்ஸ்மேன் மியூட்டன்ட் கேரக்டர் தெரியும்.
ம்.
ஆ பொதுவா வந்து இப்போ ஆக்கோல் அப்படின்னு ஒரு நாவல். ஏன்னா கபிலன் வைரமுத்து எழுதியிருப்பாரு ஆக்கோல். மதன் கார்கி தான் எழுதியிருப்பார். ஸோ ஆக்கோல்லையுமே வந்து அந்த கதையுமே கிட்டத்தட்ட ஆ பாஸ்ட்ல ஒரு விஷயம், அதாவது பிரசன்ட்ல ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும். அ அது பிரசன்ட் கூட சொல்ல முடியாது. ஃபியூச்சர் அதே மாரி பாஸ்ட். இது ரெண்டுல நடக்கிற மாரியான ஒரு சம்பவங்கள் தான் அந்த கதை ரெண்டையுமே பின்னி பிணைக்கும்.
ம்.
ஸோ இது அதோடைய அடிப்படைய வச்சு தான் இந்த திரைக்கதையும் பின்னப்பட்டிருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா, அந்த ஆக்கோல் அப்படிங்கிற அந்த நாவல் இப்ப அது கூட செகண்ட் பார்ட்டா மாக்கியவல்லி காப்பியம் கூட வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அ பெருங்காமநல்லூர்ல ஒரு துப்பாக்கிச்சூடு பிரிட்டிஷ்காரங்க காலத்துல நடந்த ஒரு வரலாறையும், அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்து முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய டெக்னாலஜியில ஒரு களவாடப்படுற ஒரு விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு விஷயத்த எழுதியிருப்பாங்க.
ம்.
இது அதே பேட்டர்ன்ல தான். ஆனா இந்த கதைய முழுசா சொல்லாதனால நம்ம வந்து இத அஸ்யூம் தான் பண்ண முடியுது. பட் இதே மாரி தான் இவங்க என்னன்னா, ஒரு பெரிய டெக்னாலஜி இருக்கிற ஒரு ஏரியா. அதே மாதிரி வந்து ஒரு ஆயிரத்தி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு தீவுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம். இது ரெண்டுக்கும் நடுவுல கனெக்ட்டா ஒரு கனெக்டிங் ஃபேக்டர் என்ன? அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆங்கிள் இன்ஸ்பிரேஷன்ல தான் இந்த கதை எல்லாமே இருக்கு. ஸோ இந்த மாரி நெறைய இடங்கள்ல நெறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
இப்ப அந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்த வேற மாரி ஒரு டோன்ல அத பேசியிருக்காங்க. அந்த
அது வந்து அங்க நடந்த ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில வந்து அந்த புத்தகமா எழுதுனது.
ம்.
இது வந்து அவங்க கற்பனையா பண்ணும்போது, சினிமாவுக்குன்னு சில ஜோடனைகள் பண்ணி தானே ஆக வேண்டியிருக்கும்.
ம்.
இப்போ அன்றைய காலகட்டங்கள்ல எப்பவுமே வந்து ஏவுதளம் இருக்காது. அதே மாரி ஏரோப்ளேன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது.
ம்.
அப்போ கப்பல், கடல் அதுக்குள்ள தான் ஒரு காட்சி நீங்க வைக்க வேண்டியது இருக்கும். ஆனா, இன்னைக்கு இருக்கிற வளரும் விஞ்ஞானத்துல, டெக்னாலஜில வந்துட்டு அ உங்களுக்கு என்னன்னா, அதுக்கடுத்து வந்து எல்லாமே ஏரோஸ்பேஸ்ல போப்போகுது. ஏரோப்ளேன்ல நடக்க போகுது. அப்போ உங்களுக்கு அந்த காட்சி, இந்த காட்சியும் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னும்போது, இந்த ஆங்கிள்ல தான் நீங்க அத குடுக்க முடியும். ஸோ இந்த ஆங்கிள்ல குடுக்கும்போது, உங்க அங்க வந்து ஒரு பாஸ்ட்ல வந்து ஒரு ஸ்டோரி, அ துறைமுகத்துல ஒரு விஷயம், அதே மாரி பிரசன்ட்ல ஒரு ஸ்டோரி, அந்த ஏரோப்ளேன் அந்த மாரி ஒரு அட்டாக் பண்ற ஒரு விஷயம்.
ம். ம்.
ஸோ இந்த ஆங்கிள்ல தான் இந்த கதைய நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க.
ஸோ ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கும் இல்லையா சார்? ஏன்னா நீங்க ஏற்கனவே ஒரு சம்பவம், அது வேற ஒரு டோன்ல இருக்கு. இப்போ ஒரு வேற ஒரு டோன் மாத்தும்போது அதை கரெக்டாக கையாண்டிருக்காங்க, கரெக்டாக கன்வே ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்கா?
இல்ல அது கொஞ்சம் கன்வே ஆகுறது கொஞ்சம் டிஸ்டர்பிங்கா தான் இருக்கும். சில இடங்கள்ல புரியாமலும் தான் இருக்கும். உங்களுக்கு இது ஏன் இது வந்துச்சு, ஏன் இது வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம். ஆனா அதெல்லாம் செகண்ட் பார்ட்ல தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அ உங்களுக்கு அது கனெக்ட் ஆகாது. ஆனா உங்களுக்கு அது சென்ஸ் ஆகுற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். இப்போ மகதீரா நம்ம பார்த்திருப்போம். மாவீரன் வந்திருக்கும். ஸோ மாவீரன் அப்படின்ற அந்த படத்துல வந்து என்னன்னா, ஒரு டச்சிங் சென்ஸ்லயே வந்து அ அவங்களுக்கு வந்து பாஸ்ட் ஞாபகத்துக்கு வரும். அப்போ அந்த ஞாபகம் வரும்போது வந்து ஒரு விஷயமா போற மாதிரி ஒண்ணு தோணும். பட் இதுல வந்து அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவங்களும் இருக்காது. அப்போ உங்களுக்கு வந்து இது சென்ஸ் மாதிரி தான் நாங்க இதுவரைக்கும் எடுத்துட்டு போறாங்களே தவிர, இதோட டோட்டல் ஸ்டோரியுமே வந்து செகண்ட் ஹாஃப்ல தான் வந்து அது நமக்கே ரிவீல் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து இந்த கதையோடைய கேரக்டர் என்ன? இந்த கேரக்டருக்கு எவ்வளோ வேல்யூ என்ன? அந்த மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஒரு பாண்டிங் என்ன இருக்கு? அந்த பிணைப்பு இந்த பிரசன்ட்ல நடக்கிற ஒரு விஷயத்துக்கும், பாஸ்ட்ல நடக்கிற ஒரு விஷயத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த பிணைப்பு என்ன? அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பத்தி மட்டும் தான் அ இவங்க இந்த கதையில முழுசா சொல்லியிருக்காங்க. அ செகண்ட் பார்ட்ல தான் இது வந்து அது அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகரும்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே. இப்போ சொன்ன இந்த செட் ஆஃப் விஷயங்கள் அப்படின்றது செகண்ட் பார்ட் வந்தால் தான் கனெக்ட் பண்ணிக்கவே முடியும்.
ஆமா.
அந்த லெவலில் எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே படத்தை பற்றி பேசும்போது வேள்பாரி இன்னும் சில திரைப்படங்களோட ஒப்பிட்டு பேசணும்.
ஆமா.
ஏன்னா அந்த ட்ரெய்லர்ல வந்த காட்சிகள்லாம் அப்படி இருக்குன்னு.
ஆமா.
படத்துல உண்மையாவே வேள்பாரி அதெல்லாம் இருந்தது.
ஆமா. வேள்பாரியில அந்த ஒரு சில போர்க்கள காட்சிகள்லாம் இருக்கும். வேள்பாரியில வர காட்சிகள். அதிலிருந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எடுத்து இவங்க ஷார்ட்ஸாவே வந்து கம்போஸ் பண்ணி அ அங்கங்க வச்சிருக்காங்க. அது ஃபுல்லாவே எப்படின்னா வ படம் முழுசும் வைக்கல. அங்கங்க சில சில காட்சிகள்ல எடுத்து இன்ஸ்பயர் அது இன்ஸ்பயர் ஆகுறது தானே. ஒரு புனைவு கதை அப்படின்னும்போது நெறைய இடங்கள்ல வரலாற்று புதினத்த படிக்கும்போது அது இன்ஸ்பயர் ஆகி வைக்கிற ஒரு விஷயம் தானே. ஸோ அந்த மாதிரி அங்க நெறைய இடங்கள்ல வச்சிருக்காங்க. அ அதே மாதிரி மிஷன் இம்பாசிபிள் படம் நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். டாம் குரூஸ் படம்.
ம்.
ஸோ அதுலயுமே வந்து நெறைய காட்சிகளா இருக்கும். அதிலிருந்து இன்ஸ்பயர் ஆகியுமே வந்து அந்த ஏரோப்ளேன் சீன்ஸ்லாம் நெறைய இதெல்லாம் வந்து இன்ஸ்பயர் ஆகி அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. அ அப்புறம் வந்து ஃப ஃபேன்டாஸ்டிக் ஃபோர், எக்ஸ்மேன் படம் இதெல்லாம் நமக்கு தெரியும். அதுல வந்து மியூட்டன்ட் கேரக்டர் தெரியும். ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விதமான பவர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதையும் அங்கங்க இன்ஸ்பயர் ஆகி சில விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னன்னா, அந்த ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு முக்கியமான விஷயத்த வந்து தழுவி எடுத்திருக்கும் சார். அந்த இன்ஸ்பிரேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இப்போ ஒரு படத்துல என்னன்னா, இந்த பிரெயின வச்சு வந்து கண்ட்ரோல் பண்ற மாரியான ஒரு சீக்வென்ஸ் இருக்கும். ஸோ அதையெல்லாம் வந்து ஒரு விஷயமா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அங்கங்க தழுவி சில விஷயங்கள இன்ஸ்பயர் பண்ணி வந்து எடுத்திருக்காங்க.
இப்போ ஓவராலா எப்படி இருக்கு சார்? ஏன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. இந்த ரொம்ப எஃபோர்ட் போட்டிருந்தோம் அப்படின்றது உட்பட நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க.
ம்.
ஈவன் Suriya அவர்களுடைய அ ஒரு கெரியர்ல இது ஒரு பெரிய மைல்ஸ்டோனா இருக்கும் அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு.
ம்.
இப்போ டைரக்டர் ஆகட்டும், இல்ல சி Suriya ஆக்டர் ஆகட்டும், அ அவங்களுடைய லைஃப் பொறுத்தவரைக்கும் எவ்வளோ முக்கியமான ஒரு படம்?
ஆ அது எனக்கு அந்த அளவுக்கு நம்ம அது அக்யூரேட்டா சொல்லணும்னா, படத்துல ஒரு பெரிய பிளஸ்ஸான விஷயம் என்னன்னா, ஆர்ட் ஒர்க்.
ம்.
அந்த ஆர்ட் ஒர்க் வந்து ஜென்ரலா வந்து ஆர்ட் ஒர்க் அப்படின்னும்போது நம்ம கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாத மாரி தான் ஆர்ட் ஒர்க் இருக்கும். பட் இது வந்து ஒரு பீரியட் ஃபிலிம் அப்படின்னும்போது, நீங்க ஒரு ஆர்ட் ஒர்க் வேற வழியே கிடையாது. நீங்க ஒரு ஆர்ட் ஒர்க் அப்படிங்கிறதையும் தாண்டி அது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு தான் ஆகும். இப்ப தெரியும்போது அது உண்மையிலேயே வந்து ஆத்தென்டிக்கா இருக்கா அப்படிங்கிறத இது ஆத்தென்டிக்கா இருந்துச்சு.
ம். ம்.
ஒவ்வொரு காட்சியிலயுமே வந்து அது ஆத்தென்டிக்கா என்னென்னலாம் பண்ண முடியும். ஒரு இப்போ ஒரு ஃபைட் சீக்வென்ஸ் வந்து நீங்க பிரசன்ட் எடுக்கும்போது டெக்னிக்கலா நெறைய விஷயங்கள் இருக்கும்.
ம்.
பட் பாஸ்ட்ல எடுக்கும்போது டெக்னிக்கலா இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு கத்தி இரும்புல இருந்துச்சா? மரத்துல இருந்துச்சா? எந்த காலகட்டத்தில வந்துச்சுங்கிற வரைக்கும் நீங்க ரிசர்ச் எடுத்தாகணும்.
ம்.
வெறும் கத்திய வச்சு வ- மட்டுமே நீங்க வந்து ஒரு போர்க்களத்தில சண்டை போட்டுறவும் முடியாது. அத தாண்டி ஏதோ ஒரு ஆயுதத்த யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா?
ம்.
அந்த மாரி இன்னொன்னு சில விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணியிருக்க அந்த ஆர்ட் ஒர்க் நல்லா இருந்துச்சு.
ம்.
மியூசிக் ஜென்ரலா வந்து அ டிஎஸ்பியுடைய மியூசிக் எப்பவுமேவும் கொஞ்சம் இரைச்சலா தான் இருக்கும். அது அதில மாறுதல் இருக்கு. ஆனா அவர் புஷ்பா படத்துக்கு அப்புறம் அவரோட மியூசிக் ஸ்டைலே மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இதுல பாடல்களும் ரொம்ப அழகா இருக்கு. அ விஷுவல் வைஸும் அந்த பாட்ட வந்து எடுத்திருக்க விஷயமும் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ டிஎஸ்பியும் இதில நம்ம எந்த இடத்துலையுமே எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இருக்கு. Suriya-வுடைய நடிப்பு. ம் இப்போ Suriya-வுடைய நடிப்பு எப்பவுமே வந்து அ அவரு the best தான் குடுப்பாரு. அது இந்த படத்துக்கு இல்ல, எல்லா படத்துக்குமே அவருடைய பெஸ்ட்ட தான் குடுத்துட்டு இருக்காரு. இந்த படத்துலயுமேவும் Suriya-வோட நடிப்பை யாருமே எந்த இடத்துலயுமே குறை சொல்ல மாட்டாங்க. அவர் ஃபுல்லஸ்ட் குடுத்துட்டாரு. அ அ அ இன்னும் சொல்லப்போனா ரொம்ப வித்தியாசமான Suriya-வ நீங்க பார்ப்பீங்க. ரெகுலரா ஒரு Suriya இருப்பார் இல்லையா? ஆடியன்ஸ்க்கு தெரிஞ்ச ஒரு Suriya. இதுல அந்த Suriya-வ நீங்க பார்க்க மாட்டீங்க.
ஓகே.
அ ஒரு வித்தியாசமான Suriya-வ நீங்க பார்ப்பீங்க. அதுல வந்து அந்த பிரசன்ட்ல வர ஹீரோ Suriya வந்து நீங்க இப்படியா Suriya இருப்பாரா? அப்படிங்கிற மாரி நமக்கு ஒண்ணு ஒரு ஸ்டைல் தோணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு Suriya-வ பார்ப்பீங்க. அ அதே மாதிரி வந்து அந்த கங்கா கேரக்டர்ல வர அந்த Suriya-வோட இதுவுமே வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ரொம்ப அழகாவும் இருக்கும். அந்த மாதிரி நீங்க கொஞ்சம் பார்க்கலாம். அ அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து கொஞ்சம் நெறைய மெனக்கெட்டு மெனக்கெட்டுருக்காரு. எஃபோர்ட்டும் பண்ணியிருக்காரு. அது பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
சரி, இப்ப இந்த ரிசர்ச் ஒர்க் சொல்லும்போது, அ வரலாற்று பின்னணி அந்த காலகட்டத்தில முன்னொரு காலத்தில நடந்த கதை அப்படின்னு நெறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்கன்னு. ஆனாலும் புனைவு கதை தான்னாலும், நீங்க யூஸ் பண்ண வெப்பன்ஸ் எல்லாம் ஒரு ஒரு ஷேப்ல இருக்கும்னு, அந்த மாரி என்னெல்லாம் ரொம்ப ரிசர்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறீங்க?
இல்ல அது ரிசர்ச் ஒர்க்குன்னு நம்ம <tsk> அது கிரவுண்ட் ஒர்க் என்னன்னு தெரியாது. பட் விஷுவலா நம்ம பார்க்கும்போது, Suriya ஒரு ஷாட்ல வந்து யான தந்தத்த வச்சு அடிக்கிற மாரியான ஒரு ஷாட் இருக்கும்.
ம்.
அந்த யான தந்தத்த வச்சு அடிக்கிற மாரி. அதே மாதிரி வந்து ஆ வெண்காடுன்னு ஒரு ஒரு ஏரியா. அதுல வந்து வந்து பெண்கள் ஒரு ஆபத்தான ஒரு இடத்துல மாட்டிக்குவாங்க. இப்போ வந்து Suriya வந்து வேற ஒரு இடத்துல இருப்பாரு. இப்ப காப்பாத்தணும் அப்படின்னும்போது வந்து, வேள்பாரியில வந்து கூவல் குடியினர்ன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூவல் குடியினருடைய முக்கியமான வேலையே என்னன்னா, ஏதாவது ஆபத்து வருதுன்னா, அ கூவி அந்த ஆபத்து என்ன அப்படிங்கிறது கன்வே பண்றது தான் அ அவங்களுடைய முக்கியமான வேலையேவும்.
ம். ஓகே.
அதனால அவங்களுக்கு பேர் கூவல் கூரியனர்.
ஒரு கம்யூனிகேஷன் டூல் அது.
ஆமா, ஆமா. இப்ப யாராவது ஆபத்து கீழ இருந்து ஒருத்தவங்க படையை எடுத்து வராங்க. அ அவங்களுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னா, இவங்க கூவி இங்கருந்து அந்த மலையோரமா அதை எதிரொலிக்க வச்சு, அதுக்கப்புறம் அத கன்வே பண்றது தான் அவங்களுடைய வேலை. அதுக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ருமென்ட் மாரி இதுல Kanguvaல யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ!
அந்த ஒரு இன்ஸ்ட்ருமென்ட் வந்து நம்ம இத எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. அந்த மாரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு பெருசா பார்த்திருக்க முடியாது.
இதுவரைக்கும் எதுலயும் நம்ம பார்த்ததில்ல.
ஸோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதிலேயே வந்து அவங்க ஒரு விஷயத்த கன்வே பண்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது அதே மாதிரி வந்து அந்த மாஸ்க்கு அ யூஸ் பண்ணியிருக்க அந்த மாஸ்க்கு, அதே மாரி ஒவ்வொரு வகையான அந்த தீவுல இருக்கிறவங்களுக்கும் அந்த கேரக்டர் வந்து அ காஸ்டியூம் போட்டிருக்கிற ஒரு விஷயம். இவங்க இந்த மாதிரியான காஸ்டியூம் தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு நீங்க எதுவுமே அஸ்யூம் பண்ண முடியாது இல்லையா?
ம்.
இந்த மாரி சில சில விஷயங்கள்லாம் அங்கருந்து நெறைய ரெஃபரன்ஸ் எடுத்து, அந்த காஸ்டியூம்ல இருந்து நெறைய மெனக்கெட்டுருக்காங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாவே தெரிஞ்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மத்தபடி ரிசர்ச் ஒர்க்ல வேற எதுவுமே அங்க எக்ஸ்ட்ராலாம் பண்ணல.
ஓகே. ஆனா வ- நம்ம பார்க்கும்போது அந்த டோனே வந்து அந்த அந்த காலகட்டத்துல நடந்த படம் தான்.
ஆ. இல்ல உங்களுக்கு வந்து கற்பனை ஆமா.
ஏன்னா செட் ஒர்க் உட்பட நீங்க சொன்ன மாதிரி.
இப்ப என்னன்னா அந்த காலத்துல நடந்த படம் தான் அப்படின்ற அத் அத்தன்டிசிட்டி குடுக்குமா அப்படிங்கிறது தெரியாது.
ம்.
பட் உங்களுக்கு பார்க்கும்போது என்னன்னா, இது அந்த காலத்துல நடக்கிற கதை அப்படின்றதுக்காக, பொதுவா அந்த காலத்துல நடக்கிற கதைங்கிறதுக்காக உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல லாஜிக் மிஸ்டேக் வரும் சார்.
ம்.
ஹாலிவுட் படத்திலேயே லாஜிக் மிஸ்டேக் வரும். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷுவல் பிரேக் டவுன்லாம் கண்டுபிடிச்சுருவாங்க. இதுல அந்த மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் வந்துறக்கூடாதுன்னா, டிரான்ஸ்மிஷன் லைன் இல்லாத இடமா பார்த்து பார்த்து எடுத்திருக்காங்க. அதனால நமக்கு வந்து அது தெரியாது. நெறைய சிஜி ஒர்க் இருக்கு. ஏகப்பட்ட சிஜி ஒர்க் இருக்குங்கிறதுனால அத நெறைய இடங்கள்ல வச்சு மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே நமக்கு வந்து
சிஜி ஒர்க்குமே இயல்பான ஒண்ணா
இல்ல சில இடங்கள்ல சிஜி ஒர்க் பிசிறி தட்டுது.
தெரியுது.
அதெல்லாம் நம்ம சொல்லி தான் சில இடங்கள்லாம் நல்லாவே தெரியுது. சிஜி ஒர்க் அப்பட்டமா தெரியுது. ஆனா, பெரும்பாலான இடங்கள்ல வந்து அவங்க வந்து அ ஆத்தென்டிசிட்டி குடுக்கணும் அப்படின்றதுக்காகவே நெறைய மெனக்கெட்டுருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது.
ம். இப்போ இயக்குனர் சிறுத்தை சிவா அவர பத்தி நம்ம பேசணும்னா, ஆ இதுவரைக்கும் அவருடைய படங்கள்ல இது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த படமா இருக்கும்? இல்ல ஒரு கம்பேரிசன் அப்படின்னா லைன் அப்ல எப்படி வரும்?
இதுக்கு முன்னாடி சிறுத்தை சிவா படங்கள் ஒவ்வொரு படங்களுக்குமே வந்து ஒரு ஜான்ராவ கைப்பிடிப்பாரு.
ம்.
அவருடைய படத்துல பெரிய பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எமோஷனல் வேல்யூ.
ம். ஸோ இந்த படத்துலயும் அத வொர்க் அவுட் பண்ணியிருக்காங்க.
அந்த எமோஷனல் வேல்யூ இந்த படத்திலயும் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லலாம். அ அந்த பாடலும் சரி, அந்த ஒரு சின்ன பையனுக்கு ஆக்சுவலா எமோஷனல் வேல்யூ வச்சு தான் அவரோட கதையே நகரும்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் அதே மாதிரியான ஒரு தாக்கம்.
அதுதான் ஒரு மையமா இருக்கும்.
ஆமா.
ஓகே.
அதுதான் இதுலயும் அந்த ஒரு மையம் தான் கதையவும். ஸோ அவரு எந்த சைடு ஸ்ட்ராங்குன்னு நம்புறாரோ, அந்த ஒரு விஷயத்த தான் எடுத்திருக்காரு. பட் என்னன்னா இதுக்கு முன்னாடி அ எப்பவுமே சிறுத்தை சிவாவுடைய படங்கள் என்னன்னா, விறுவிறுன்னு அடுத்து அடுத்த ஸ்க்ரீன் பிளே அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்னு போகும். பட் அது என்னன்னா அ ஹிஸ்டரி கிடையாது.
ம்.
பட் இது என்னன்னா ஹிஸ்டரி அ அதே மாதிரி வந்து பிரசன்ட்லயும் நடக்கணும்.
எஸ்.
அதே மாரி பாஸ்ட்லயும் நடக்கிற விஷயத்த சொல்லணும் அப்படின்னும்போது, இந்த இடத்துல வந்து அவர் விறுவிறு ஸ்க்ரீன் பிளே பண்ணாம கொஞ்சம் அ ஸ்லோவா அ சில விஷயங்கள நம்ம புரிஞ்சுக்கிற மாரி கொண்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு தான் தோணும். ஏன்னா இப்போ நம்ம பாகுபலி எடுக்கும்போது
இதுவுமே முன்ன முந்தைய படங்கள் மாரி ஸ்பீடா தான் இருக்கு.
ஆமா. ஸ்க்ரீன் பிளே அடுத்து, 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 அடுத்து என்னன்னும்போது அந்த பிரம்மாண்டத்த நமக்கு ரசிக்கிறதுக்குள்ள அடுத்த காட்சி வந்துரும்.
ஓகே.
ஸோ அது அது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்கறதுக்குள்ள அடுத்து ஒரு காட்சி வந்துரும். அடுத்த காட்சி என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்குள்ள பிரசன்ட்ல ஒரு காட்சி வந்துரும். ஸோ இந்த மாரி அடுத்து, அடுத்து, அடுத்து போறதுனால நம்ம ஒரு டைம் எடுத்து உட்கார்ந்து அந்த விஷயத்த அ கிரகிச்சுக்கிறதுக்கு ஒரு டைம் எடுக்குது.
ஸோ அப்போ முந்தைய படங்களோட எதோடையும் இதை மேட்ச் பண்ணி பார்க்க முடியாது.
இல்ல முந்தைய படங்கள்ல இருந்து மேட்ச் பண்ணா அந்த எமோஷனல் வேல்யூஸ் மட்டும் தான். அவருடைய படத்துக்குன்னு அவருக்கே குடுக்குற ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, அவர் படத்துல எல்லாத்துலயும் அந்த எமோஷனல் வேல்யூஸ் வந்து அ ரொம்ப டச்சபிங்கா இருக்கும். அந்த டச்சிங் இதுலயும் இருக்கு. அது மட்டும் தான் இதுல இது படத்தோடைய மைய கருத்துமே அதுதான்.
இப்போ ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் Suriya அவருக்கான ஒரு படம் இப்போ வெளியே வருதுன்னா கொண்டாடுறாங்க ரசிகர்கள்.
ம்.
நம்ம பார்த்தோம்னா இந்த பால பாலபிஷேகம் ஆகட்டும், தேங்காய் உடைக்கிறது அப்படின்னு அவ்வளோ ஒரு கொண்டாட்டம்.
ம்.
அது எல்லாத்துக்கும் தீனி போடுற மாதிரி இருக்கா இந்த படம்?
Suriya வுடைய நடிப்பு தீனி போடுற மாரி இருக்கு.
ம்.
நிறையவே தீனி போடுற மாரி இருக்கு.
ம்.
அ அவரு அந்த எஃபோர்ட் போட்டிருக்க ஒரு விஷயம். அதே மாதிரி
இல்ல அது ஒரு மாஸ் அப்படின்றது நான் கேட்கிறேன்.
மாஸ் அப்படின்னு நம்ம படம் முழுசுமே நிறைய மாஸ் வேல்யூஸ் அவங்க வச்சிருக்காங்க.
ம்.
நிறைய இடங்கள்ல வந்து மாஸ் வேல்யூஸ் அப்படிங்கிற நிறைய இடங்கள்ல வச்சிருக்காங்க. அவங்க ரசிகர்கள் கொண்டாடுற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். பட் அது ஜெனரல் ஆடியன்ஸுக்கு மாறுபடும்.
ஸோ அப்போ அந்த எதிர்பார்ப்புக்கு ஆ ஓகே.
பட் அ அவங்களுடைய ரசிகர்கள் கொண்டாடணும் அப்படின்றதுக்காகவே ஒரு சில இடங்கள்லாம் சில காட்சிகள் வச்சிருக்காங்க. எஸ்பெஷலி அந்த அ ஒரு ஷாட்ல வந்து அ ஏரோப்ளேன வந்து பிடிக்கணும். அ அந்த ஷாட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமா இருக்கும். நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்.
ஓகே. ஸோ அதெல்லாம் ரசிகர்களுக்கு வந்து ஓகே.
ஆமா.
இப்போ இது வந்து எந்த கேட்டகரிக்கு வந்து அதிகமாக ரீச் ஆகும்? ஏன்னா ஒரு படம் எடுக்கும்போது எல்லா கிளாஸ்க்குமே அது வந்து போய் சேரணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமா.
அந்த விதத்துல தான் அமைஞ்சிருக்கா?
இது எல்லாருக்கும் க இது பண்ணே இருக்கும். பட் Suriya படத்துல மறுபடியும் சொல்லிடுறேன். Suriya படத்துல கிளாமர் வேல்யூஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த படத்துல வந்து திஷா பதானி வந்து கொஞ்சம் கிளாமர் வேல்யூஸ் ஜாஸ்தியாவே குடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேள அ Suriya படம்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு வரவங்க பிஎன்சில ஒரு சில ஆடியன்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாரி இருக்கும். மற்றபடி எல்லாருக்குமே வந்து ஜெனரல் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இதுல எடுத்திருக்காங்க.
பட் என்னவா இருந்தாலும் இன்னொரு ஆஃப் இந்த படத்தோடது வந்தாதான் இது முழுமையா என்ன சொல்ல வர்றாங்க, என்ன வந்திருக்குன்னு தெரிய வரும்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா. இது செகண்ட் ஹாஃப் வரும்போது தான் தெரிய வரும். அ இதுக்கு இடையில வந்து அந்த செகண்ட் ஹாஃப்க்கு வில்லன் யாரு அப்படிங்கிறது நமக்கு வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது ஒரு ஹைப்பான ஒரு மாஸா வந்து அவங்க குடுத்துருக்காங்க. ஸோ அதுவரைக்கும் வந்து எப்படி இந்த இந்தியன் டூ படத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ தூரம் ஒரு கழுவி கழுவி ஊத்தும்போது, இந்தியன் டூ அந்த எண்டுல வந்து ஒரு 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 நிமிஷம் வந்து ஒரு கிளிம்ப்ஸ் மாரி ஒண்ணு போடுவாங்க பார்த்தீங்களா? அது போடும்போது இந்தியன் த்ரீ சூப்பரா இருக்கும் போலப்பான்னு ஒரு நம்பிக்கையோட உள்ள வரும் பார்த்தீங்களா? அது மாரி தான் வந்து இதுலயும் வந்து அந்த கிளைமேக்ஸ் ஒண்ணு வச்சுட்டு முடிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. இப்போ இந்த படம் பார்க்கணும்னா இந்த காரணத்துக்காக நிச்சயமா இந்த படம் பார்க்கலான்னா என்ன ஒரு ரீசன் சொல்லுவீங்க?
உங்களுக்கு ஒரு வித்தியாசமான Suriya பார்க்கலாம். ரெண்டரை வருஷம் கழிச்சு அவர் படம் வருது. Suriya படம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுப்பா. டிவிலயும், ஓடிடிலயுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த படத்த வந்து பார்க்கலாம்.
ஸோ அது ஒரு அவங்களுக்கான ஒரு ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி ஒரு இடம்.
ஆமா. அவங்களுக்கான ஒரு ஃபிலிம்ன்ட்டு ரெண்டாவது வந்து என்னன்னா, அவங்களுக்கு ரெகுலரா வந்து ஒரு பீரியட் ஃபிலிம் அப்படின்னா, ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் அப்படின்னும்போது, ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்னா வெறும் வார் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம். இதில் வந்து என்னென்னா அந்த துரோகம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. ஸோ துரோகம், மன்னிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு ஆங்கிளையும் சில கதையை நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதையும் பார்க்க விரும்புகிறவங்க வேணால் வந்து பார்க்கலாம்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. பார்க்கலாம் இன்னும் என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் அந்த படம் ரிசீவ் பண்ணுது அப்படின்னு. நன்றி.
நன்றி.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.